மிக முக்கியமான பிக்கு ஒருவரை விசாரணைக்கு வரும்படி நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருக்கிறது. யார் அந்த பிக்கு, அவரை எதற்காக நீதிமன்றம் அழைத்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் 17 வயதுடைய சிறுமி ஒருவர் தவறான முடிவு எடுத்து உயிரை மாய்த்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய 10 தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் வேண்டுகோள் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த செய்தி குறித்த மேலதிக விவரங்களையும், இந்த செய்திகள் உட்பட இன்னும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் நாமல் ராஜபக்ச இருக்கார் தானே, அவரை வந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஏத்தி ஒரு உயரமான இடத்துல வச்சிருக்கிறார் உதய கம்மன்பில. என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். வனவாசி பலாங்கொடை காசியப்ப தேரர், இதான் அந்த தேரருடைய பேர். வனவாசி பலாங்கொடை காசியப்ப தேரர். இந்த தேரர் தான் நீதிமன்றத்துக்கு வரும்படி நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருக்கிறது, விசாரணைக்கு வர சொல்லி. அதுக்கு முதல் இந்த தேரர் எப்படிப்பட்டவர் என்று பார்ப்போம். இவரை பற்றி ஒரு வரியில சொல்றதாக இருந்தால், இவர் இருக்கார் தானே ஞானசார தேரர், அவருடைய ஒரு போட்டோ காப்பி என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவரும் இவரும் கிட்டத்தட்ட ஒன்றுதான், ரெண்டு பேருமே ஒன்றுதான். அதாவது ரெண்டு பேரும் ஒட்டி பிறக்காத இரட்டை பிறவிகள் என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு இருக்குது அவர்களுடைய வேலைகள். எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அங்கெல்லாம் முன்னுக்கு வந்து நிற்பினம். இப்போ திருகோணமலையில் நடந்த பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு பேரும் தான் முன்னுக்கு நின்றவே. எனவே அது சம்பந்தமான விசாரணைக்கு தான் இப்போ நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்திருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், முதல்ல வந்து போலீஸ் கூப்பிட்டிருக்கிறது. திருகோணமலை துறைமுக போலீஸ் இருக்கு தானே, அவையில் கூப்பிட்டிருக்கணும், விசாரணைக்கு வாங்கோ, வந்து வாக்குமூலம் தாங்கோன்னு சொல்லி. இவர் வந்து போகல. போலீஸ் வந்து பல தடவை திரும்ப திரும்ப கேட்டும் இவர் அந்த பக்கமே போகல. நீங்கள் கூப்பிட்டா நான் வரணுமா, நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய பிக்கு தெரியுமான்னு சொல்லி அப்படி நெச்சு போட்டு போகாம விட்டுருப்பார் போல இருக்கு. கடைசியா போலீஸ் என்ன செய்திருக்குது, நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போட்டிருக்கிறது. இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்குது, டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி திருகோணமலை நீதிமன்றத்துக்கு வந்து உங்களுடைய வாக்குமூலங்களை சொல்லுங்கன்னு சொல்லி திருகோணமலை நீதவான் MNM Samsudeen இந்த அழைப்பாணையை வந்து அனுப்பியிருக்கிறார். எனவே அடுத்த மாதம் 10ஆம் தேதி இவர் திருகோணமலை நீதிமன்றத்துக்கு போகணும். எனவே போலீசாருடைய கட்டளையை வந்து இவர் ஏற்றுக்கொள்ளாமல் அதை மதிக்காம விட்டது அடுத்த குற்றமாக பார்க்கப்படுது. என்ன பிரச்சனை சொன்னால், அந்த திருகோணமலையில புத்தர் சிலை வைக்கப்பட்டது தானே, அன்றைக்கு இரவு வந்து ஒரே தள்ளுமுள்ளு நடந்தது தானே, அதுல வந்து ஒரு போலீஸ்காரருடைய கன்னத்துல வந்து ஒரு பிக்கு ஒரு ஆள் கன்னத்தை பற்றி அடிக்கிற காட்சி எல்லாத்தையும் வந்து நாங்கள் வீடியோக்களில் பார்த்து நாங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பிக்குமார் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் தாங்களே அட்மிட் ஆகி இருந்தவை என்னன்னு சொன்னால் தங்களுக்கும் காயம் என்று சொல்லி, அந்த ரெண்டு பிக்குமாரில் இவரும் ஒரு ஆள் தனக்கும் காயம் தனக்கும் அடி விழுந்து போச்சுன்னு சொல்லி போட்டு போய் ஹாஸ்பிட்டலில் இருந்தவர். எனவே அது சம்பந்தமாகவும் வாக்குமூலம் எடுக்கத்தானே வேணும். அடிச்ச அடிச்சேன்னு சொல்றீங்களே, யார் உங்களுக்கு அடிச்சது, என்ன கையால் அடித்ததா, தடியால் அடித்ததா, கன்னத்தை பொத்தி அடித்ததான்னு சொல்லத்தானே வேணும், ஒரு வாக்குமூலம் கொடுக்கத்தானே வேணும். எனவே அது சம்பந்தமாக போலீஸ் விசாரணை கூப்பிட்டு அவர் போகல. இப்ப நீதிமன்றம் சொல்லி இருக்குது ஒழுங்கா வந்து வாக்குமூலம் தந்துட்டு போங்கன்னு சொல்லி. எனவே அடுத்த மாசம் 10ஆம் தேதி வழக்கு தவணை. இவர் நீதிமன்றத்துக்கு போறாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற ஒரு துயரமான சம்பவம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று திங்கட்கிழமை அங்கே இருக்கக்கூடிய ஒரு 17 வயசு பொம்பளை பிள்ளை தன்னுடைய கழுத்துல வந்து தானே சுருக்கு மாட்டி தன்னுடைய உயிரை மாய்க்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறா. அப்ப தாய் கண்டுட்டு பதறி அடிச்சு ஓடி போய் காப்பாற்ற முயற்சி செய்யக்குள்ள ஏற்கனவே கழுத்து வந்து இறுகிட்டுது, நல்லா இறுகிட்டுது. அப்ப தாய் பதறி அடிச்சு கொண்டு என்ன செய்கிறான்னு சொன்னா, கத்தி எடுத்து அந்த சுருக்க வந்து வெட்டிக்கிறா. வெட்டி போட்டு பிள்ளையை கீழே கிடத்தி போட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் அடிச்சிருக்கணும். அப்போ கொஞ்ச நேரத்தால் வந்து ஆம்புலன்ஸ் வந்த பிறகு அதில் ஆம்புலன்ஸில் வந்தாக்கள் வந்து செக் பண்ணி பார்த்தா பிள்ளை ஏற்கனவே இறந்துட்டுது. அப்போ அவை சொல்லிக்கணும், நாங்கள் ஆம்புலன்ஸில் கொண்டு போய் பிரியோசனம் இல்லை, அவள் ஏற்கனவே ஆள் இறந்துட்டான்னு சொல்லி போட்டு அவையில் விட்டுட்டு போட்டோம். இப்படியான ஒரு துயரமான சம்பவம் நேற்று பதிவாகி இருக்கிறது. இதில் வந்து உயிரிழந்த அந்த சிறுமியினுடைய பேர் வந்து அமிர்தலிங்கம் கீர்த்திகா, 17 வயது. எனவே இந்த சிறுமியினுடைய உயிரிழப்பு சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியில் அண்மையில வந்து ஒரு கொலை சம்பவம் ஒன்று நடந்தது. இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் 2 பேர். அதுல வந்து ஒரு ஆள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முதல் புன்னாலை கட்டுவான் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கள்ளு கோஆபரேஷனுக்கு வந்து ஒரு ஆள் போயிருக்கிறார். ஒரு 4 பிள்ளைகளினுடைய தந்தை, ஒரு குடும்ப தலைவர் போயிருக்கார் கள்ளு குடிக்கிறதுக்குன்னு சொல்லி. அங்க பார்த்தா ஏற்கனவே 2 இளைஞர்கள் கள்ளு குடிச்சு கொண்டு இருந்திருக்கணும். அப்படி போன இடத்துல வந்து அவர்களுக்கும் இவருக்கும் இடையில வந்து ஏதோ வாக்குவாதம் வந்திருக்கும் போல இருக்கு. பிறகு அந்த வாக்குவாதம் மூத்தி அந்த 2 பேரும் சேர்ந்து இந்த ஆளை போட்டு அடியை நடிச்சு அந்த ஆள் செத்து போச்சு. இதுதான் கேஸ். அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் ஓடி எங்கேயோ ஒளிச்சிட்டினம். அதுக்கு பிறகு போலீஸ் வந்து விசாரிச்சு ஆட்கள் 2 பேரையும் தேடி கொண்டு வந்தது. இவ்வளவு நாளும் தேடி தேடி இப்போ நேற்று வந்து ஒரு ஆள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். எனவே இவரை வந்து இப்போ பிடிச்சாச்சு தானே, இவரை வந்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் வந்து விசாரிக்கும் போது வடிவா விசாரிச்சா இவர் வந்து சொல்ல போறார் மற்றவர் எங்க ஓடி ஒளிச்சவர் என்று சொல்லி. எனவே அவரும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே எங்களுக்கு 1008 பிரச்சனைகள், அதுக்குள்ள ஏனப்பா அப்படி தேவையில்லாம சாகுறியல் ஓம் தானே. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் ஒரு மிக முக்கியமான காலத்துக்கு தேவையான ஒரு வேண்டுகோள் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் முன்வைத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், ஆனந்த சுதாகரன் உட்பட 10 அரசியல் கைதிகளையும், 10 தமிழ் அரசியல் கைதிகளையும் கருணை அடிப்படையில் விடுதலை செய்யும்படி அவர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். என்னென்னு சொன்னால், அடுத்த மாதம் வந்து ஒரு விழா ஒன்று கொண்டாட போயிருந்தானே, அதாவது இலங்கையர் தினம் என்று சொல்லி ஒரு விழா. அதாவது ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் வந்து எந்த விதமான வேறுபாடுமே இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அது இருக்கும், கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக அது இருக்கும் என்று சொல்லி இலங்கையர் தினம் என்று சொல்லி ஒரு விழா ஒன்று கொண்டாட போயினோம்.
ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் வந்து, நாங்கள் இலங்கையர்கள், நாங்கள் இந்த விழாவை வந்து முழு மனதோட கொண்டாடலாமான்னு கேட்டால், எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் காரணமாக அந்த முழு மனசோட கொண்டாடலாமான்னு கேட்டால், அரசியல் கைதிகள் வந்து சிறைக்குள்ளே இருக்கும்போது எப்படி கொண்டாடுறதுன்றது ஒரு கேள்விதானே, அது ஒரு நியாயமான கேள்விதானே. எனவே அதை சுட்டி காட்டி துரைராசா ரவிகரன் அவர்கள் கேட்டிருக்கிறார், சரி ஓகே, இலங்கையர் தினம் கொண்டாடுறது பிரச்சனை இல்லை, ஆனால் சிறைகளில் இருக்கக்கூடிய இந்த 10 அரசியல் கைதிகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, நீங்கள் ஜனாதிபதி நெச்சா விடலாம் தானே, ஜனாதிபதி பொது மன்னிப்பு இருக்கு தானே, எனவே அந்த அடிப்படையில் வந்து விடலாம். எனவே கருணை அடிப்படையில் வந்து நீங்கள் அவர்களை வந்து விடுவிக்கணும். அப்படி விடுவிச்சிங்கன்னு சொன்னால் இந்த தினத்தை முன்னிட்டு இந்த இலங்கையர் தினம்ன்றது உண்மையிலேயே ஒரு அர்த்தமுள்ள ஒரு தினமாக இருக்கும் என்று சொல்லி உண்மையிலேயே ஒரு அருமையான வேண்டுகோள் ஒன்றை வைத்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள். அப்ப ஜனாதிபதி சொல்லியிருக்கார், உங்களுடைய வேண்டுகோளை நான் வந்து பரிசீலனை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கார். பரிசீலனை செய்கிறேன் என்று சொல்லி இன்னும் முடிவுகள் சொல்லல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் என்ன முடிவை எடுக்க போறார் என்று சொல்லி. என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த இலங்கையர் தினம் கொண்டாடுறது எங்களுக்கு அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் இல்லை, அதெல்லாம் முக்கியமே இல்லை. அந்த 10 பேரையும் விடுதலை செய்தாலே அதே ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், சரிதானே? எதிர்காலத்தில் சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் எஸ்ஜேபி கட்சியினுடைய, அதாவது சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியைச் சேர்ந்த பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இப்படியான ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கார். எதிர்காலத்தில் வந்து நாங்கள் சேர்ந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மிக முக்கியமாக மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நாங்கள் ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து செயல்படுவோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே பொறுத்திருந்தான் பார்க்கணும் சேர்ந்து செயல்படினமா இல்லையான்னு சொல்லி. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாமல் ராஜபக்ச வந்து ஒரு கூட்டம் போட்டவர் தானே, அது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக அல்லது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு எதிராகத்தானே அந்த கூட்டம் போட்டவர். ஆனால் அவர் போட்ட கூட்டம் வந்து இங்கே இருக்கக்கூடிய மற்ற எதிர்க்கட்சிகள் மத்தியில் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்போ இலங்கையில வந்து எதிர்க்கட்சிகள்னு சொல்லி 3 விதமான கட்சிகள் இருக்குது. ஒன்று நாமல் ராஜபக்ச, அங்கால பார்த்தா சஜித் பிரேமதாசா, இங்கால பார்த்தா ரணில் விக்ரமசிங்க. இந்த 3 பேருக்கு இடையில வந்து ஒரு அறிவிக்கப்படாத போட்டி ஒன்று இருக்குது, ஒரு மறைமுகமான போட்டி ஒன்று இருக்குது. இந்த 3 பேருக்குள்ளேயும் வந்து யார் உண்மையான எதிர்க்கட்சி தலைவர், எது உண்மையான எதிர்க்கட்சி என்று சொல்லி, யார் பலமான எதிர்க்கட்சி என்று சொல்லி ஒரு போட்டி ஒன்று அவைக்குள்ளே இருக்குது. எனவே மாற்றி மாற்றி சண்டை பிடிக்கிறதும் அப்புறம் ஒற்றுமையாக போகிறோம்ன்றதும் சேர போகிறோம்ன்றதும் என்று சொல்லி இப்படியே மாற்றி மாற்றி சொல்லி கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் சேர்ந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில இதே கட்சியில இருந்து இன்னும் ஒரு அறிக்கை வந்திருக்கிறது, வித்தியாசமான அறிக்கை ஒன்று. அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நாமல் ராஜபக்சவை இளவரசராக்குவது எங்களுடைய வேலை அல்ல, அது எங்களுக்கு கட்டாயமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் எஸ்ஜேபி கட்சியைச் சேர்ந்த சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியைச் சேர்ந்த களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கார். ஏன் இந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எஸ்ஜேபி கட்சியைச் சேர்ந்த இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து ஹரின் பெர்னாண்டோ. அவர் தான் இப்போ அந்த கூட்டத்தில் வந்து உரையாற்றி பெரிய சர்ச்சையாயிட்டுது. அன்றைக்கு நாமல் ராஜபக்ச நடத்தின கூட்டத்தில் வந்து ஹரின் பெர்னாண்டோ மேடையில் ஏறி நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று சொல்லி போட்டார். இளவரசர் நாமல் ராஜபக்ச என்று சொல்லி அது இப்போ பெரிய பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது அரசியல் வட்டாரத்தில். அது என்ன நாமல் ராஜபக்சவா உங்களுக்கு இளவரசர் என்று சொல்லி? அதுக்கு இன்னும் ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, இதே ஹரின் பெர்னாண்டோ வந்து கொஞ்ச காலத்துக்கு முதல் நாமல் ராஜபக்சவை போட்டு பாராளுமன்றத்திலையும் வெளியிலையும் வச்சு நாமல் ராஜபக்சவை போட்டு கிளி கிளி என்று கிழிச்சு, மஹிந்த குடும்பத்தை போட்டு கிளி கிளி என்று கிழிச்சு கொண்டிருந்தவர் இப்ப திடீரென்று மேடையில் ஏறி நாமல் தான் இளவரசர் என்று சொன்னா எப்படி இருக்கும்? அப்ப இந்த கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரணட்ட வந்து ஊடகவியலாளர்கள் வந்து ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டவே, கட்டாயம் கேட்பினம் தானே. என்ன கேட்டேன்னு சொன்னா, என்ன உங்களோட கட்சி ஆக்கள் எல்லாம் போயிட்டு நாமல் ராஜபக்ச இளவரசர் என்று சொல்லினோம், அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து அவர் இளவரசராக்க போறீங்களோ, அதை உங்களோட வேலை என்று சொல்லி நக்கலா கேட்டிருக்கணும். கேட்பினம் தானே, பின்ன எப்படியான வேலை பார்த்தா? அதுக்கு அவர் பதறி துடிச்சு கொண்டு அவர் கோவம் இருந்தா இப்படி கேட்டா பின்ன சொல்லி, சீ சீ சீ, அது எங்களோட வேலை இல்லை, நாமல் ராஜபக்சவை இளவரசராக்க வேண்டிய தேவை எங்களுக்கெல்லாம் கிடையாது, அது ஹரின் பெர்னாண்டோ சொன்னது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவர் ஒரு நாளைக்கு திட்டுவார், ஒரு நாளைக்கு பாராட்டுவார், அது அவற்றை நேச்சரே அதுதான், மற்றபடி எங்களுக்கு அந்த நோக்கம் எல்லாம் இல்லை, எங்களுடைய ஒரே தலைவர் சஜித் பிரேமதாசா தான் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். எனவே நான் ஏற்கனவே சொன்னபடி இலங்கையில வந்து எதிர்க்கட்சிகள் மூன்று பிரிவாக இருக்குது. மூன்றுக்கும் இடையில வந்து ஒரு விதமான போட்டி ஒன்று கடுமையாகி கொண்டு வருது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். உதய கம்மன்பில இருக்கிறார் தானே, அவர் என்ன செய்கிறார்? நாமல் ராஜபக்சவை பிடிச்சு கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி தள்ளு தள்ளண்டு தள்ளி யானைக்கு மேலே ஏற்றி விட்டுட்டார். அந்த யானையும் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியோட துள்ளி குதிக்கிற மாதிரி கிடக்குது. அந்த யானை வந்து அங்கால நிற்கிறார் சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசா அதிர்ச்சியோட என்ன செய்யறேன்னு தெரியாம ஒரு மாதிரி நிற்கிறார். அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஓவியர் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணிக்கார். அந்த யானை இருக்கு தானே, அந்த யானை பார்க்குற பார்வையை பாருங்க. சஜித் பிரேமதாசாவை ஒரு மாதிரி பார்க்குது, அந்த பார்வையிலேயே எல்லாமே இருக்குது. எனவே இப்படியான ஒரு அழகான அர்த்தம் நிறைந்த கருத்தோவியம் இது. இந்த கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.